என்னுடைய காதலியுடைய ஒரு புன்னகைக்காக காலேஜ் படிக்கும் போது எழுதின ஒரு கவிதை இது. ரொம்ப பழசான கவிதை தான், பட் இருந்தாலும் அந்த ஒரு புன்னகை, புன்னகை கண்டு மயக்கம் தீர அந்த ஒரு பார்வை, கண்டு மயக்கம் தீர அந்த ஒரு பார்வை, கானகத்தில் சொர்க்கத்தின் வாசல் கதவினை கண்டவன் போல, கானகத்தில் சொர்க்கத்தின் வாசல் கதவினை கண்டவன் போல, பாலைவனம் தன்னில் சோலையின் குளிர்ச்சி என, பாலைவனம் தன்னில் சோலையின் குளிர்ச்சி என, தவத்தில் பக்தன் கண்ட கனவென, தவத்தில் பக்தன் கண்ட கனாவென பிரதிபலிக்கும் அந்த ஒரு புன்னகை. ஏனோ அதில் கிளர்ச்சியின் குதூகூலம், ஏனோ அதில் கிளர்ச்சியின் குதூகலம். அந்தப்புறம் வாசல் தனில் ஏக புறாக்கள் குடுகுடுக்கும் ஓசை கேட்டறிவீர்களா? அந்தப்புறம் வாசல் தனில் ஏக புறாக்கள் குடுகுடுக்கும் ஓசையை கேட்டறிவீர்களாயின் என் இதயத்தின் படபடப்பையும் கேட்டறிவீர். மன்றங்கள் எத்தனை கோடி ஆசைகளின் எண்ணம் தெரியுமா? மன்றங்கள் எத்தனை கோடி ஆசைகளின் எண்ணம் தெரியுமா? எனது அன்பு காதல் புறாக்களே, இனி தினம் தினம் மறவாமல் தூது போங்கள். எனது அன்பு காதல் புறாக்களே, இனி தினம் தினம் மறவாமல் தூது போங்கள். பாவை அவளின் வெட்கி தலசாயும் ஒரே ஒரு புன்னகை வேண்டி, பாவை அவளின் வெட்கி தலைசாயும் ஒரே ஒரு புன்னகை வேண்டி. இப்படிப்பட்ட காதல் வந்து சேராம போச்சுன்னா இன்ஸ்டாகிராம்ல சொல்ற மாதிரி சேராத காதல், தீராத காதல்ன்ற மாதிரிலாம் அது வேர்டிங்ஸா இருக்கலாம், பட் சம்டைம் it hurts அப்படின்னு தான் எனக்கு தோணும். அது யாரா இருந்தாலும் சரி, ஒரு காதலா இருந்தாலும் சரி, சேராத போன காதலா இருந்தாலும் சரி, அப்படி அவங்கள பார்க்கும்போது அட்லாஸ்ட் இல்ல கடைசியா சந்திப்போம், கடைசியா சந்திச்சுட்டு நமக்கான ரிலேஷன்ஷிப் என்னன்னு முடிப்போம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு அப்ப அவங்க சந்திக்கும் போது என்ன சொல்லுவோம் அவங்க கிட்ட அப்படின்னும் போது இதுதான் நான் சொல்ல நினைக்கிறது. நில்லாதே சென்று விடு, நில்லாதே சென்று விடு. ஏகாந்தம் சூழும் அந்தகாரமும் எனக்கு ஆனந்தமாகலாம், ஏகாந்தம் சூழும் அந்தகாரமும் எனக்கு ஆனந்தமாகலாம். நித்தம் நீ என துடிக்கும் இதயத்திடம் என்ன சொல்லி ஆற்றுப்படுத்துவேன்? நித்தம் நீ என துடிக்கும் இதயத்திடம் என்ன சொல்லி ஆற்றுப்படுத்துவேன்? உன் நினைவு தொடாத பாடல்களிலும் தினம் தினம் கணும் காணா போதையிலும், உன் நினைவு தொடாத பாடல்களிலும் தினம் தினம் காணும் கணா போதையிலும் இருந்து சற்றே விலகிவிடு. கவிதைகள் உன்னை நினைவூட்டலாம், கவிதைகள் உன்னை நினைவூட்டலாம். ஒவ்வொரு பெண்மையிலும் உன்முகம் பிரதிபலிக்கலாம், ஒவ்வொரு பெண்மையிலும் உன்முகம் பிரதிபலிக்கலாம். இனி நித்தமும் காலமும் பூக்கும் ரோஜாக்கள், இனி நித்தமும் காலமும் பூக்கும் ரோஜாக்கள் உன் நினைவை சுமந்து வரலாம். நிதானம் கொள்வேன். காதலால் காத்திருந்தவனுக்கு, காலத்தால் பொறுத்திருந்தவனுக்கு மாற்றத்தை ஏற்கவும் முடியும். கடினம்தான் எனினும் நன்றி சொல்வேன், கடினம்தான் எனினும் நன்றி சொல்வேன். உன் வருகை என் வாழ்வின் வசந்த காலம், உன் வருகை என் வாழ்வின் வசந்த காலம். அன்று நாம் கூடியிருந்தோம், அன்று நாம் கூடியிருந்தோம், விலகியிருந்தோம். இன்றோ விலகியிருந்தாலும் நினைவால் என்றுமே கூடியிருப்போம். நிதானம் கொள், நிச்சயம் சந்திப்பேன். மறக்காம நாம் சந்தித்த அதே நாளன்று வந்துவிடு. மறக்காமல் நாம் சந்தித்த அதே நாளன்று வந்துவிடு. அதே பூங்காவில் அதே வெள்ளை சட்டை நீல நிற ஜீன்ஸில் வருகிறேன் நானும். அதே வெள்ளை சட்டை நீல நிற ஜீன்ஸில் வருகிறேன் நானும். ஞாபகம் இருக்கட்டும், நாம் காதலித்தோமே அன்றி சேரவில்லை. ஞாபகம் இருக்கட்டும், நாம் காதலித்தோமே அன்றி சேரவில்லை. எனினும் அன்றுதான் நமது காதல் தீர்ப்பு எழுதப்படும் கடைசி நாள். எனினும் அன்றுதான் நமது காதல் தீர்ப்பு எழுதப்படும் கடைசி நாள். காலத்தால் காத்திருத்தல் என்றும் இனிது. நன்றி.